Next item on the agenda is special dance performance. இந்த சிறப்பு நடனம் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின், பழைய மாணவர்களின் அவர்களுடைய புதல்விகளாலும் நடத்தப்படுகின்றது. இந்த நாடகம் தமிழிற்கு சமர்ப்பணம். இந்த ஸ்பெஷல் டான்ஸில் பங்கு பெற்றுபவர்கள் லட்சுமி ரவிச்சந்திரன், கீர்த்திகா நானேசன், தரணிகா நானேசன், தீபிகா சிவகுமார், அஞ்சனா நகுலேஸ்வரன், ஜெகநேதா ஜெயந்தி ஜெயச்சந்திரன், ஆஷிகா ஜெயச்சந்திரன், மினோஜா ரமணசிங்கம், லக்ஷ்மி பத்மநாதன், சாரங்க தயாளன், மதுமை பட்குணராஜன், சுவேதா கேதாகரன், மன்னிக்கவும் லக்ஷ்மி பத்மவரதன். இந்த கலைஞர்களுக்கு எமது பாராட்டுகளும் நன்றிகளும்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே.
தானே நானே தானே நானே நா தானே நானே தானே நானே தானே நானே நா. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரும் தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரும் தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. தொந்தனனான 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 தானே நானே நா. தொந்தனனான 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 தானே நானே நா. தொந்தனனான தொந்தனனான தானே நானே நா. தொந்தனனான தொந்தனனான தானே நானே நா. தானே நானே தானே நானே தானே நானே நா. தானே நானே தானே நானே தானே நானே நா. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரும் தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. தொந்தனனான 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 தானே நானே நா. தொந்தனனான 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 தானே நானே நா. தொந்தனனான தொந்தனனான தானே நானே நா. தொந்தனனான தொந்தனனான தானே நானே நா. தானே நானே தானே நானே தானே நானே நா. தானே நானே தானே நானே தானே நானே நா.
தமிழிற்கு சமர்ப்பணம் சிறப்பு நடனத்தில் பங்கு கொண்ட அனைத்து கலைஞர்களுக்கும் எமது வாழ்த்துக்களும் நன்றிகளும்.